இந்த தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு திரும்பவும் வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்கக்கூடிய கட்சிகளுக்கு எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்கிறது. அந்த வகையிலே இந்த மக்களுடைய ஆணை மிக தெளிவாக சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு வடகிழக்கு தமிழர் தாயகத்தில் இடமில்லை என்ற ஆணைதான் மேலோங்கி இருக்கு. அந்த ஒரு தெளிவான ஆணை வழங்கப்பட்டிருந்தும் கூட அந்த அந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தை நிராகரித்து தமிழ் தேசியத்தை அங்கீகரித்தாலும் தமிழ் தேசியத்தை முன்கொண்டு போவதற்குரிய ஒரு பலமான ஒரு அறுதி பெரும்பான்மை கொண்ட ஒரு ஆணை எந்த ஒரு தரப்புக்கும் வழங்கவில்லை. அப்ப அந்த யதார்த்தத்தை வந்து நாங்கள் விளங்கி கொண்டு நாங்கள் எதிர்காலத்தில் வந்து செயற்பட வேணும் என்ற அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்பதாகவே வந்து பாராளுமன்றத்திலையும் கூட அந்த நிலைமை கண்ட ஒரு இடத்துல தான் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழரசு கட்சியோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் வந்து ஆரம்பித்தோம். அந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்றுக் கொண்டு வந்த இடத்திலே திடீரென்று வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து தமிழரசு கட்சியால ஒரு தலைபட்சமாக வந்து முடிச்சார். ஒரு 7 பேர் கொண்ட குழு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் பேசுவதற்காக நியமிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டும் எந்த விதமான நியாயம் இல்லாமல் அது திடீரென்று வந்து அந்த பேச்சுவார்த்தைகளில் இருந்து அவர்கள் விலகிக் கொண்டார். அந்த நிலையில தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் பேச தயாராக இருந்தாலும் கூட அந்த பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிக்கப்பட்டது. அந்த அந்த ஸ்தம்பிக்கப்பட்ட ஒரு நிலையிலே நாங்கள் ஒரு தெளிவடையக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது முதல் இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது. இந்த தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகும் தெளிவாக இந்த சபைகளிலே மக்களுடைய ஆணையை சரியாக மதித்து முன் கொண்டு போவதற்காக எந்த ஒரு கட்சி தனியாக வந்து செயல்பட முடியாது நாங்கள் விளங்கி கொண்டோம். அந்த வகையிலே வந்து இந்த தேர்தல் காலத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பல தடவைகள் அறிக்கை விட்டிருந்தது. தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய பேரவையோடு சைக்கிள் சின்னத்தோடு தாங்கள் ஆட்சி அமைக்கப் போவதாக, ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைக்கப் போவதாக அறிவித்திருந்த ஒரு சூழலில் தான் நாங்கள் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்க சின்னத்தில் போட்டி போட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட தொடர்பு கொண்டு அந்த அவர்கள் தேர்தல் காலத்திலே சொல்லி போட்டியிட்ட இடத்துல எங்களோட சேர போவதாக வந்து சொல்லி இருந்த ஒரு இடத்துல அது சம்பந்தமாக வந்து நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரவோம், ஒரு பொது புரிந்துணர்வுக்கு வரவோணும் என்ற அடிப்படையில் நாங்கள் தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி கட்சி தலைவர்களோடு பேசி வந்தோம். அதைத்தான் நான் 2 நாளைக்கு முன்பதாக என்னுடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் ஊடாக எக்ஸ்லையும் ஃபேஸ்புக்லையும் வந்து நான் ஒரு பதிவை போட்டுறேன். அந்த வகையில வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது, உங்களுக்கு தெரியும் தமிழ் தேசிய பேரவை வந்து ஒரு கொள்கை சார்ந்த ஒரு அமைப்பு. இதுக்கு முதலும் வந்து நாங்கள் பேசினது வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பங்காளி தலைவர்களோடு கதைத்துக் கொண்டு அந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை தர சொல்லித்தான் நாங்கள் கேட்டோம். என்றால் எங்களை பொறுத்தவரையில வந்து செல்வம் அடைக்கலநாதனோடு நாங்கள் இதுக்கு முதல் நடத்தின பேச்சுவார்த்தையிலே தெளிவாக தமிழ் மக்கள் பேரவையுடைய டிபிசியுடைய தீர்வு திட்டத்தை முன்வச்சுத்தான் நாங்கள் அவர்களோடு அந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல திரு செல்வம் அடைக்கலநாதன் தெளிவாக சொன்னார், தன்னுடைய பங்காளி கட்சியாக இருக்கக்கூடிய டெலோ பிளாட் EPR உண்மையிலே தமிழ் மக்கள் பேரவையுடைய பங்காளி இல்லை. அந்த தீர்வு திட்டத்தை தயாரிக்கிறதுல வந்து பிளாட் அமைப்பும் EPRலும் நேரடியாக பங்காளிகளாக இருந்தது. ஆகவே அவர்கள் அந்த தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டத்தை நிராகரிக்க முடியாதவர்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். டெலோ அமைப்பு மட்டும்தான் அதில் பங்கு கொள்ளவில்லை. ஆனால் டெலோ அமைப்பும் கூட அதுக்கு பிற்பாடு வந்து தமிழ் மக்கள் பேரவையால் நடத்தப்பட்ட எழுக தமிழுக்கு ஆதரவு தெரிவித்து தாங்கள் அறிக்கைகள் மட்டுமில்லை அதில் கலந்து கொண்டதாகவும் எனக்கு சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நான் தெளிவாக வந்து தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவர்களோடு பேசினேன். எங்களுக்கு இடையிலே வந்து ஒரு இணக்கப்பாடு, ஒரு பொது புள்ளியில வந்து ஒரு புரிந்துணர்வு வாரது மிகவும் சுகம். என்றால் அதை எதிர்க்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆகவே தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டத்தை மையப்படுத்தி நாங்கள் ஒரு புது இணக்கப்பாட்டுக்கு வரலாமாக இருந்தால் இந்த பேச்சுவார்த்தை ஏற்கனவே நாங்கள் பேசிக்கொண்டிருந்த ஒரு விஷயம். ஆகவே இந்த பேச்சுவார்த்தையில வந்து நாங்கள் ஒரு கடும் அழுத்தத்தை வந்து தமிழரசு கட்சிக்கு ஏற்படுத்தலாம். ஏனென்றால் தமிழரசு கட்சி தான் இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து ஒருதலைபட்சமாக வந்து முடிச்சது. தமிழரசு கட்சியுடைய தற்போதைய தலைமைத்துவம் சம்பந்தமாக எங்களுக்கு பலத்த கேள்விகள் இருக்கின்றது. அவர்கள் தேர்தலில் வந்து தமிழ் தேசியவாதம் பேசி வாக்கை பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் திரும்ப வந்து ஒரு தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்குள்ள வந்து ஒரு புது புள்ளியில சந்திக்க வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. நான் ஏற்கனவே பல தடவை மேடையிலே வந்து சொல்லியிருக்கேன், தமிழரசு கட்சியை தவிர்த்து போகின்ற ஒரு விஷயம் இல்லை. அந்த இடத்துல வந்து திரு சுரேஷ் பிரேமச்சந்திரனோட கதைச்ச பொழுது சுரேஷ் அவர்கள் என்னிடம் தெளிவாக கேட்டவர், கஜன், நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தாலும் எங்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருக்க போவது இல்லை என்ற ஒரு விடயத்தை அவர் சுட்டிக்காட்டினார். அப்பொழுது நான் அவருக்கு தெளிவாக சொன்னேன், ஆனால் நீங்கள் நிற்கிற மாதிரி வந்து நாங்கள் ஒன்று சேர்ந்து தமிழரசு கட்சியை கைவிட்டு இல்லாட்டி தமிழரசு கட்சியை ஓரம் கட்டி போற ஒரு விடயம் இல்லை. நாங்கள் கதைக்கிற சூழல் எப்படின்னா, தமிழரசு கட்சி தான் ஏற்கனவே நாங்கள் இந்த மூன்று தரப்பாக வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த எடுக்கிறது. தமிழரசு கட்சி தான் இந்த பேச்சுவார்த்தையை வந்து ஒரு தரமச்சமாக வந்து முடிச்சது. அவை நாங்கள் எங்களுக்கு இடையில வந்து ஒரு புரிந்துணர்வு வந்ததாக இருந்தால் தமிழரசு கட்சியும் வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு புரிந்துணர்வுக்கு, கொள்கை ரீதியான ஒரு புரிந்துணர்வுக்கும் வருவதற்கு ஒரு கடும் அழுத்தம் வரும். ஏனென்றால் அவர்களுக்கும் வந்து ஆட்சி அமைப்பதாக இருந்தால் அந்த ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கு வந்து எங்களுடைய ஆதரவு இல்லாமல் வந்து நடத்த முடியாது. யாழ்ப்பாணம் இந்த வடக்கிலே, அது விசேஷமா யாழ்ப்பாணத்திலே சிறுவனில வந்து ஏதோ ஒரு வகையில வந்து செய்யலாம் என்றால் அது தமிழ் கட்சிகளுக்கு இடையிலான ஒரு போட்டி. தேசிய மக்கள் சக்தி கணிசமான பின்னடைவு அடைஞ்சிருக்கிற இடத்துல வந்து அவர்கள் எதிர்த்தாலும் வந்து தமிழ் தேசிய கட்சிகள் ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு எதிர்க்காமல் இருந்தால் சில வழியில வந்து தமிழரசு கட்சி வந்து ஆட்சியை செய்யலாம் ஒரு தலைபட்சமாக. ஆனால் யாழ்ப்பாணத்தை தவிர்த்த மற்ற இடங்கள் அப்படி இல்லை. வேறு வேறு கட்சிகள் வேறு வேறு இனத்தை சார்ந்த பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளும் இருக்கிறார்கள். வந்து அவர்களுடைய நோக்கங்கள் வேறுமாக இருக்கலாம். ஆகவே இந்த இடத்துல வந்து வெளி மாவட்டங்களில் வந்து எங்களுக்கு இடையில ஒரு பலமான ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் நிச்சயமாக வந்து எங்களுக்கு வெறும் கதிரைக்கு பதவிக்கும் ஆட்சிக்குமாக மட்டும் பார்த்து வாக்களிக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டால் வந்து தமிழரசு கட்சிக்கே வந்து தங்களுடைய ஆட்சியை தக்க வைக்க முடியாத ஒரு நிலைமை கூட வரலாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டு இல்லாமல் வந்து கண்ணை மூடிக்கொண்டு வந்து சும்மா கதிரைக்கும் ஆட்சிக்குமாக வந்து வாக்களிக்கிற ஒரு கட்சி இல்லை. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் வந்து தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் கொடுத்திருக்கிற ஆணை வந்து தமிழ் தேசியத்துக்காக கிடைக்கும். அதை வச்சுதான் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்கணும் என்ற ஒரு பிரச்சாரத்தை வந்து எல்லா தரப்பாளரும் மேற்கொள்ளப்படும். ஆகவே அந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வந்து கைவிட்டு அதை மையப்படுத்தாமல் நாங்கள் வெறுமனே கதிரைக்காகவும் ஆட்சி பிடிக்கிறதுக்காக மட்டும் செயல்படுவது வந்து அந்த மக்கள் கொடுத்த ஆணைக்கு துரோகம் அளிக்கிற ஒரு விஷயம் தான். ஆகவே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அந்த வகையில தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம், தெளிவாக சொல்லுகின்றோம். அவர்களுக்கும் தெளிவாக நாங்கள் சொன்னோம். நாங்கள் வந்து அவர்களோட ஒரு புரிந்துணர்வு வந்தாலும் கூட அது தமிழரசு கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொள்கை ரீதியான ஒரு பொதுப்புள்ளியில சந்திக்கிறதுக்குரிய ஒரு நிலைமை ஏற்படும் என்றதுக்காகத்தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு முதல் கலைக்கிறதுக்கு முடிவெடுத்த. என்றால் அவர்கள் பேச்சுவார்த்தை முறிக்க தமிழரசு கட்சி தான் முறிச்சது. ஆகவே தமிழரசு கட்சியை எப்படி என்றாலும் இந்த பேச்சுவார்த்தையை கொண்டு வந்து அவர்கள் ஒரு பொது புள்ளிக்கு சந்திக்க வைக்கிறதுக்குரிய அழுத்தங்களும் நாங்கள் கொடுப்போம். தேர்தல் காலத்தில் சிறுவர்கள் நல்ல பிள்ளைகள் நினைக்கலாம், அதுக்கு பிறகு வந்து குழப்பறாண்டா குழப்பிடும், அதுதான் வரலாறு. அப்ப இந்த யதார்த்தத்தையும் விளங்கி கொண்டுதான் நாங்கள் நடக்கணும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். எந்த ஒரு இடத்திலையும் வந்து தமிழரசு கட்சியை தோற்கடிக்கிறதோ இல்லாட்டி தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நாங்கள் ஏதோ ஒரு வகையில வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு சேர்ந்து அந்த ஆட்சியை தோற்கடிக்கிற நோக்கம் எங்களை கிடையாது. ஆனால் தமிழரசு கட்சி ஆட்சி செய்கிற இடங்கள்ல வந்து அந்த ஆட்சியை தக்க வைக்கிறதாக இருந்தால் அது கொள்கையின் அடிப்படையில மட்டுமாகத்தான் இருக்கிறார். அதை நாங்கள் தெளிவாக சொல்றோம். கொள்கையின் அடிப்படையில தான் மக்கள் வந்து ஒரு மகத்தான ஒரு ஆணையை கொடுத்திருக்காங்க. எல்லாத்தையும் வந்து சிங்கள கட்சிகளை ஏற்றுக்கொள்ளாமண்டா இன்றைக்கு வந்து வேறு வேறு தரப்புகளுக்கும் வாக்களிச்சிருக்கலாம். தேசிய மக்கள் சக்தியை நிராகரித்து வேறு மாற்று தரப்புகளும் இருந்து. ஆகவே இது தேசிய மக்கள் சக்தியை நிராகரிக்கிறது இல்லை, தமிழ் தேசியத்துக்காக கிடைத்த வாக்குன்றதை அனைவரும் வந்து விளங்கிக் கொள்வோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த முயற்சியை ஆரம்பித்து நாங்கள் இதுவரைக்கும் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் எங்களிடம் சொன்னார்கள் வந்து நான் அவர்களோடு கிட்டத்தட்ட 4-5 நாட்களுக்கு முன்பே பேச ஆரம்பித்து விட்டேன். அப்ப அவர்கள் தங்களுடைய பங்காளி கட்சிகளுடைய கூட்டம் நடைபெற்றதற்கு பிறகுதான் தாங்கள் இந்த விஷயம் ஆராய்ந்து எங்களுக்கு பதில் சொல்லுவதாக வந்து கூறினார்கள். ஆனால் கொள்கை அளவில் வந்து நான் சுட்டிக்காட்டின கருத்தல் அனைத்தையும் வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அதிலே ஒரு சிலர் வந்து சொன்னார்கள் வந்து தாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதும் வந்து தமிழரசு கட்சியுடைய ஆதிக்கம் அதுக்குள்ளே தாங்க முடியாத அளவுக்கு இருந்ததால வந்து தாங்கள் வெளியேற வேண்டி வந்து அந்த வகையில வந்து நாங்கள் எங்களுக்கு இடையில வந்து ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவது வந்து உண்மையிலே அது அந்த அந்த இந்த ஒரு சுமூகமாக இந்த விஷயங்களை கையாளுக்கணும். சும்மா ஆதிக்கம் செலுத்தி ஆட்களுக்கு வந்து ஏதோ விஷயங்களை திணிக்கிற மாதிரியான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை விட்டு சமூகமாக வந்து கொண்டு போவதற்கும் நிச்சயமாக உதவும் என்ற கருத்தை அவர்களாகவே வந்து சொல்லப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நாங்கள் அவர்களுடைய பதில்களை எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த பதில்கள் சரியாக வருகின்ற இடத்துல வந்து நாங்கள் தமிழரசு கட்சியோட ஒரு ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ஒரு பொது புள்ளியை சந்திக்கிறதுக்குரிய ஒரு நிலைமை ஏற்படுத்தும். அதை உணர்ந்து தமிழரசு கட்சி நிச்சயமாக எங்களோட பேச ஆரம்பிக்கும். ஏற்கனவே வந்து யாழ்ப்பாணத்துக்கு வெளி மாவட்டங்கள்ல வந்து இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியுடைய உறுப்பினர்கள் வந்து எங்களோட வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு எங்களுடைய வாக்கள் இல்லாமல் வந்து முக்கியமான இடங்கள்ல வந்து தங்களுடைய ஆட்சியை தக்க வைக்க முடியாத நிலைமை இருந்தது. உதாரணத்துக்கு எடுத்து சொன்னால் வந்து வவுனியா வடக்கு பிரதேச சபையில வந்து தமிழ் தேசிய பேரவையுடைய நாங்கள் கணிசமான 4 உறுப்பினர்களை வென்றிருக்கின்றோம். அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாட்டி வந்து அவர்கள் அந்த ஆட்சியை உறுதிப்படுத்த முடியாது. ஆகவே நாங்கள் அந்த விடயத்தை கருதி நிபந்தனை இல்லாத ஆதரவை கொடுக்கிறோன்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அந்த ஆட்சியை ஒரு நாளும் வேறொரு தரப்புக்கு வேறு குடியேற்றங்களூடாக வந்து சிங்களமயமாக்குறதுக்குரிய வேலை திட்டத்தை வெற்றி பெறுறதுக்கு நாங்கள் கடைசி வரைக்கும் விட போறது இல்லை. ஆனால் ஒரு புரிந்துணர்வு வருவதாக இருந்தால்தான் அது உறுதி. அந்த வழியில் தான் நாங்கள் செயல்பட இருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கும் பொதுவாக வந்து ஒரு அரசியல் ஒரு வெளிப்படைத்தன்மை அமையோணம் பண்ணதுக்காக வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த ஊடகங்கள் ஊடாக உங்களுடைய மக்களுக்கு வந்து இந்த உண்மையை கொண்டு போய் சேர்க்கிறதை விரும்புகின்றோம். அந்த வகையிலே உங்கள் ஊடகங்கள் நாங்கள் சொன்ன கருத்துக்களை அந்த நோக்கத்தோடு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு உதவி செய்வோம் என்று நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணம் மாநகர சபையில் ஏதும் கூட்டணி அமைக்க எண்ணப்பாடுகள் எதுவும்
மாநகர சபையை பொறுத்தவரை உங்களுக்கும் அதிகமான வாக்கு இருக்குது, தமிழரசு கட்சிக்கும் அதிகமான வாக்கு இருக்கின்றது. ஆட்சி அமைப்பதில் தாங்கள் முயற்சி செய்கின்றீர்களா அல்லது யாராவது பேர்?
கூட்டணி?
இது மாநகர சபை மட்டுமல்ல, நாங்கள் பொதுவாக சொல்றோம். திரும்ப சொல்றேன், வடகிழக்குல வந்து இருக்கக்கூடிய அனைத்து சபையிலும் வந்து எந்த ஒரு தமிழ் தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்துற கட்சிக்கும் வந்து தனியே வந்து ஆட்சியை உறுதிப்படுத்த இயலாது. அது ஒரு பரந்த புரிந்துணர்வுக்கு நாங்கள் வந்தே ஆகணும். அது ஒரு கொள்கையின் பால் பட்ட ஒரு புரிந்துணர்வாக அமைய வேண்டும். ஏன்னா அதுக்குத்தான் மக்கள் ஆணை கொடுத்து நாங்கள் அதை சொல்லித்தான் மேடு மேடையா வந்து நாங்கள் மட்டும் இல்லை, மற்ற கட்சியிலும் வந்து அந்த தேசிய மக்கள் சக்தியை நிராகரிக்கணும் சொல்றது வந்து என்னது? தமிழ் தேசிய நிலப்பாட்டை வந்து நிராகரிக்கப்படணும். நீங்கள் அவருக்கு வாக்களித்தா உங்களுக்கு வாக்களித்தா மட்டும்தான் தமிழ் தேசிய நிலப்பாட்டை வந்து வலியுறுத்ததாக அமையும். கடந்த தேர்தலில் வந்து ஒரு தவறான ஒரு படம் ஒன்று ஏற்படுத்தி இருக்கா, அதை நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தரப்பும் வாக்கு கேட்டாங்க. அதுதான் ஆணை, வேற ஒன்றுக்கும் இல்லை. இந்த சும்மா தனி கட்சிகளுக்கு மட்டும் ஆணை இல்லை. அப்படி பார்த்தால் வந்து இந்த தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து இவரும் ஆணை கொடுக்க இல்லை. அரசு பெரும்பான்மை எந்த ஒரு இடத்திலும் இவருக்கும் இல்லை. அவ்வளவுதான் சொல்றேன். அப்ப நாங்க கூட்டாக இருந்தா மட்டும்தான் அந்த ஆணையுடைய பெருமதி சரியா விளங்கிக்கொள்ளும்.
இதை கேட்பதற்கான காரணம், நேற்றைய தினம் சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் கூறுகின்றார், தமிழ் தரப்பு தமிழ் தங்களிடம் வந்து பேசினால் தாங்கள் ஆதரவு கொடுப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறான்னு சொல்லி பேசுகின்றார். அதாவது அவர் விழுந்தும் மீசையில மண் படையில் என்ற மாதிரி கூட்ட தெரிவித்திருந்தார். ஆனால் தமிழரசு கட்சியோ நீங்கள் மாநசபை தான் வடபகுதியிலையோ வடக்கு கிழக்கு முக்கியமான ஒரு தளம், தமிழருக்குரிய தளம். இதில் சில சமயங்களில் தாங்கள் ஆதரவு அமைக்க சொல்லி அரசியல் அமைக்க அரசாங்கத்தை அமைக்க முயற்சித்தால் தமிழரசு கட்சி ஆதரவு தருமாக இருக்குமா? அல்லது நீங்கள் சில பல பெரும் அவைகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு களமாக சூழ்நிலை உருவாகுமோ என்று கேட்கிறோம்.
யார் யாரு தமிழரசு கட்சிக்கு
தமிழரசு கட்சிக்கு அதாவது நான் கேட்கிறேன், தமிழரசு கட்சி அமைக்கிறதுக்கு ஆசனங்கள் காணாமல் இருக்கிறது. சில சமயங்கள் நீங்கள் தமிழரசு கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீர்களான்னு தான் கேட்கிறேன்.
புரிந்துணர்வின் அடிப்படையில வந்து நாங்கள் நிச்சயமா வந்து ஆதரவு கொடுக்க தயார். அந்த புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். போலியான ஒரு ஒரு அதற்கான ஒரு விஷயமாக மட்டும் இதை பார்க்கிறது என்றால் மக்கள் இவ்வளத்துக்கு இந்த 6 மாசத்துக்குள்ள வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த ஆணையை சரிப்படுத்தி ஒரு மிக மகத்தான ஒரு ஆணையை தமிழ் தேசியத்துக்கு கொடுத்ததுக்கு துரோகமளிக்கிறதாக இருக்கும். அதுக்கு ஒரு பெருமதி இருக்கணும். இன்றைக்கு வந்து முழு பேரும் வந்து வடகிழக்குல வந்து ஒரு மகத்தான ஆணை தமிழ் தேசியத்துக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்றதுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்கணுமே. அப்ப அதே அர்த்தமாக வந்து கொண்டு ஒரு புரிந்துணர்வை வந்து ஏற்படுத்துற இடத்துல வந்து உங்களோட பூர்ண பங்களிப்பு வந்து இருக்கும்.
புரிந்துணர்வுன்றது ஒப்பந்தம் வந்து
வல்வெட்டித்துறை நகர சபையில
இல்லை இல்லை
அப்படி சொல்றீங்களா? புரிந்துணர்வுன்றது நீங்கள் மூணு கட்சிக்கு இடையில ஒப்பந்தம் மாதிரி எழுதப்படணும் அப்படி தான் சொல்றீங்க.
அது கட்டாயம் நடக்கணும். இது என்னை பொறுத்தவரையில வந்து நாங்கள் அந்த அடிப்படையில் தான் மக்கள்கிட்ட போடணும்.
அப்படி ஏற்படுத்தப்படாட்டி என்ன உங்களோட நிலைப்பாடு?
ஏற்பட வேணும். ஏன் வரக்கூடாது? என்ன பிரச்சனை? உங்களுக்கு மக்கள்கிட்ட நலன்தான் பிரச்சனைண்டா அது என்ன பிரச்சனை? எனக்கு என்ன முடிஞ்சு உங்களுக்கு மக்கள் கொடுத்த ஆணைக்கு நேர்மையா நடந்து கொள்றதுதான் உங்களோட நோக்கமெண்டா. நீங்கள் வந்து ஒற்றையாட்சியை நிராகரிக்க தயாரண்டா, நீங்கள் சமஷ்டி தானண்டா, நீங்கள் சிங்கள பேரினவாதத்துக்கு உண்மையிலேயே எதிரண்டா, என்ன பிரச்சனை உங்க சேர்றது? என்ன பிரச்சனை? ஒரு கொள்கையின் அடிப்படையில வந்து எழுத்து மூலமான ஒரு புரிந்துணர்வு வாழுது.
அப்படி வெராட்டிக்கு கூட நிலப்பாடு.
ஏன் அப்படி நாங்கள் அப்படி வராதுன்னு நினைப்பான்.
வரணும் வரணும் வரணும்
ஒரு எல்லாரும் அனுபவப்பட்டு வந்து ஒரு மக்கள் சரியா ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கொடுத்திருக்கு தானே. அதுல இருந்து கொஞ்சம் பாடங்கள் கற்றுக்கொண்டிருந்தால் அந்த புதுமை வராமல் நிற்க முடியாது.
சுமந்திரன் அவர்கள் தெரிவிக்கிறார், நாங்கள் ஆரம்பத்தில இருந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து நாங்கள் சமஷ்டி கோரிக்கையை தான் நாங்கள் தமிழரசு கட்சி வலியுறுத்தி வருகிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தான் இடையில குழப்பி அடிச்ச அந்த மாதிரி அவர் வந்து கடைசியாக அந்த பிரச்சார கூட்டத்தில் தெரிவிச்சிருந்தார்.
தலைவர கூட்டத்தை தெரிவிக்கின்றனர்.
இந்த நிலையில வந்து இப்படி ரெண்டு தரப்பு மாறி மாறி இப்படியான கருத்துல தெரிவிக்கின்ற.
அது அவர்தானே சொல்றார். அவர் முதல் சொல்லணும் ஏன் வந்து பேச்சுவார்த்தை முடிச்சார், ஏன் பேச்சுவார்த்தை முடிச்சார் அவர் தான் முதல் சொல்லணும். விளக்கம் அதை முதல் விளங்கப்படுத்த சொல்லுவோம்.